ஹலோ மக்களே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு குட்டி மினி vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் தீபாவளி மினி vlog பார்க்க போகிறோம். காலையிலேயே வந்துட்டு பையனுக்கும் ஹஸ்பண்டுக்கும் நல்லா எண்ணெய் தேய்ச்சி உட்கார வச்சாச்சு. ஹஸ்பண்டும் பையனும் குளிக்கிற கேப்பில் நான் போயிட்டு இட்லி வேக வச்சுட்டு வந்துட்டேன். கூடவே வந்துட்டு மட்டன் சிக்கன்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இன்னைக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது கிச்சன் ஒர்க்கெல்லாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு மட்டன் குழம்பு தான் ரெடி பண்ணேன். அதுதான் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும் அப்படின்ட்டு மட்டன் குழம்பு வச்சாச்சு. அப்படியே வந்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு என் ஹஸ்பண்டோட அம்மாவுக்குமே வந்துட்டு இட்லி மட்டன் குழம்பு எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டோம். நல்ல நாள்னா இறந்தவங்களுக்கு சாப்பாடு வைக்கணும்ல, அந்த மாதிரி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் ஹஸ்பண்டோட அண்ணன் பசங்க அக்கா பசங்க எல்லாமே வந்திருந்தாங்களா ஊர்லேருந்து. அவங்க கூட அப்படியே என் ஹஸ்பண்டும் சேர்ந்து வெடி வெடிக்க போயிட்டாரு. சரின்ட்டு அவங்க கொஞ்ச நேரம் வெடிக்கிறத பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் போயிட்டு லஞ்ச் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னாச்சும் வாங்கிட்டு வந்த சிக்கன் அப்படியே இருந்துச்சு. அதை கழுவி அப்படியே நீட்டாக ஒரு குழம்பு கூட்டி வச்சாச்சு. லஞ்ச் ரெடி ஆனதுமே எல்லாருமே அப்படியே உட்காந்து சாப்பிட்டாச்சு. ரசம், சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு எல்லாமே இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அம்மா ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுமே அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயாச்சு. நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு நைட்டு வெடி வெடிச்ச மாதிரி தான் அப்படின்னு யோசிச்சுட்டே தான் போனேன். அங்கே போயிட்டு அம்மா வந்துட்டு மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி, சிக்கன் ஃப்ரை, அப்புறம் வந்துட்டு பாயாசம் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆளுக்கு ஒரு டம்ளர் பாயாசம் ஊற்றி கொடுத்தாங்களா, அப்படியே குடிச்சிட்டே இருந்தோம் மழையில். மழை நின்னதுமே அம்மா வீடு வந்துட்டு ஸ்பேஸ் ரொம்ப கம்மி, மாடியில் இருக்கிறதுனால சரின்ட்டு ஒரு வெடியாவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தோம். அது வந்து பக்கத்து வீட்டில் போய் விழுந்துருச்சு. இனி வந்துட்டு ஒப்பேராது, எல்லாருமே கம்பி திரி கீழே போய் பொருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு கீழே இறங்கி கொஞ்சம் நல்லா கிரவுண்ட் மாதிரி இருந்துச்சு. அங்கே போயிட்டு வெடி வெடிச்சிட்டு இருந்தோம். அப்படியே எல்லாருமே கூட்டிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா அங்கே கொஞ்சம் நிறைய வெடிலாம் இருந்துச்சா, பசங்க எல்லாருமே வந்துக்கோம். எல்லாருமே மாற்றி மாற்றி வெடியெல்லாம் வெடிச்சிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு இன்னைக்கு டே. அப்படியே நான் கையில் வச்சிருக்க இந்த வெடி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ட்ரோன் வெடி. அடுத்த வருஷமும் இந்த வெடி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெடியெல்லாம் இருந்துச்சா, எல்லாத்தையுமே வெடிச்சு முடிக்கிறதுக்கே நைட் டைம் 10 மணி ஆயிடுச்சு. நாங்கள் 9 மணிக்கே படத்துக்கு போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். ரொம்ப லேட் ஆனதுனால பகுதி படம் தான் பார்க்க முடியும்னு ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே படம் பார்க்க போக வேண்டாம்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒரு வெடியை போட்டு தீபாவளியை முடிச்சாச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.